Ranipet மாவட்டம் சோளிங்கர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பயின்ற பள்ளி மாணவர்கள் ஒன்று கூடி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெள்ளி விழா கொண்டாடினார்கள். அப்போது பயிற்றுவித்த பத்து ஆசிரியர்களை அழைத்து பொன்னாடை மாலை அணிவித்து சிறப்பித்தனர். தற்போது அந்த பள்ளி பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கு சீருடை மற்றும் இனிப்பு வழங்கினார்கள். அப்போது பயின்ற மாணவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு பள்ளி பருவ கால பழைய நினைவுகளை ஒருவருக்கொருவர் நினைவு கூர்ந்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். மேலும் அனைவருக்கும் மதிய விருந்து வழங்கினார்கள். தங்களிடம் படித்து தற்போது நல்ல நிலையில் உள்ள மாணவர்கள் தங்களை மறக்காமல் அழைத்து கௌரவப்படுத்தி அனைத்து மாணவர்களுக்கு தங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து பழைய மாணவர்களுக்கு இனிப்புகள் மகிழ்ந்தனர். மாணவர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் பழைய மாணவர்கள் தங்கள் குடும்பத்துடன் பங்கேற்க சக மாணவர்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
Santhosh twelfth A. அடுத்த சந்தோஷ் டுவெல்த் ஏவா? கிரண்குமார்.